எதிர்மறையாக கண்ணியமான அதே காலத்துல அப்துல் அசீஸ் அலேஹி சின்ன வயசு கண்ணியமான ரெண்டு வருஷ ஆட்சி அந்த மனுஷனுடைய ஆட்சி பீடம் ரஜா பின் ஹயவா என்ற அந்த ஆலோசகர் சுலைமான் என்ற அந்த ஹலிபாவுடைய ஆலோசகர் சுலைமான் மௌத்துடைய நேரம் இப்ப கேக்குறாங்க என்ன செய்ய போறீங்க கேக்குறார் ரஜா கேக்குறார் உங்களுக்கு பயம் இல்லையா உங்களுடைய இந்த அமானிதத்தை யாரு கொடுக்க போறீங்க அவர் சொன்னார் ஏண்ட பிள்ளைய இல்ல இல்லாட்டி எங்கட பரம்பரை ஆட்சி இல்ல இல்ல அப்படியெல்லாம் கொடுக்க இல்லாது யாரை கொடுக்கணும்

என்ற நேரத்தில் கண்ணியமானவர்களே எப்படி பக்குவம்டா முருகன் அதுல் சிரஸ் அமல் ரமுல்லாவுடைய பக்குவம் வீட்டில் ஒரு நாள் அழுகுறாங்க எப்படி உடுப்புடா நல்ல விலை ஆட்சி அதிகாரம் உள்ளவங்க காசு பணம் இருந்துச்சு நல்ல ரகமான உடுப்பு நல்ல சாப்பாடு அப்படியும் எந்தளவுக்கு கண்டால் அந்த காலத்துடைய வாலிபர்கள் மஷியத்தும் அல் மஷியத்தும் அமரியா நடந்தா உமரம் மாதிரி நடக்கணும் அவ்வளோ ஸ்டைலான கலசா நாள் பெருமை இல்ல கலசா இருந்தாரு ஸ்ம ஸ்மார்ட்டா ஹன்ஷமா இருந்தார் ஆனால் அல்லாட பயம் ஆழமா கல்புக்குள்ள இருந்துச்சு சுண்ணத்துல ரொம்ப பெண்ணுதலான மனுஷன் திங்கள் வியாழம் வெள்ளியெல்லாம் ரொம்ப பிடிப்பார் கண்ணியமானவர்களை இந்த மனிதனை ஆட்சிக்கு நியமிக்கணும் ஏனண்டா ஒரு சாது கிட்ட உருவானவர் எப்படி உருவானவர் சின்ன வயசுல கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினோரு வயசுல மதுரசாக புள்ளையில் வந்த மாதிரி பக்குவமான ஒரு ஆலிமுடைய கையில கொடுக்கப்பட்டார் ஆலிம் ஒரு நாள் கடிதம் எழுதுறார் அப்துல் அசீஸ் அமுத்துல உங்களுக்கு அப்துல் அசீஸ் உங்களோட அப்துல் அசீஸ் பின் மர்வான் உங்களோட மகன் இந்த தொழுகைகள் ஏட்டா வந்திருக்கார் இந்த பாயிண்ட்ஸ் நல்லா விளங்கணும் முழு நாட்டுடைய மதரிசால் இருக்கிறா குரான் மதரிசால் இருக்கா தெளிவா விளங்கிக் வரலாறு இதுதான் நாம இன்றைக்கு கதைக்கிற கதையெல்லாம் கதையல்ல என்ன வரலாறு கடிதம் எழுதுறார் நாட்டுடைய கவர்னருக்கு உங்களோட புள்ள தொழுகைகள் ஏட்டா வந்திருக்கார் வாப்பா வந்து கேட்டார் என்ன மகன் தொழுகை லேட்டா ஹசரத்தும் பாப்பாவும் கேட்ட நேரத்தில் இல்ல தலவாறு சீப்பிரிக்க சீப் அது முடியல சிக்கிருச்சு பாப்பா சொன்னார் ஸ்போர்ட்ல ஒரு கதையும் கதைக்கப்படாது ஸ்போர்ட்ல இந்த இடத்துல நீங்க என்ன செய்யணும் தலையை மொட்டை அடிக்கணும் அதபு படிப்பிக்கப்படுது அதபு ஒழுக்கம் உங்களுக்கு தொழுகை விட கொடுத்த கூட முடி முக்கியமா வெட்டுங்க முடிய வழிங்க முடிய இப்படி பக்குவமாக பழக்கப்பட்டவர் தான் உமர் அப்துல் அசீஸ் ரஹமத்துல ஆட்சி பிடித்த கையில் எடுத்தால் திடீர்ந்து ஆடுகள் ஓநாய்கள் எல்லாம் நாட்டில் இருக்குது திடீர்ந்து எந்த நாளும் இல்லாம ஓநாய்கள் ஆடுகள் ஒன்றாமே இது ஆட்டுடையர்கள் சொல்றாங்க நாட்டுக்கு யாரோ நல்ல தலைவர் ஒன்று வந்துட்டார் முஸ்லிம்களுடைய பொறுப்பு நல்ல மனுஷன் கைக்கு போயிட்டு பார்த்தால் காலையில உமர் பின் அப்துல் ஹசீர் அஹமல்லாவுக்கு ஹிலாபத் கிடைச்சிருக்கு எப்படி அதே ஆட்டுடையர்கள் ஒருவர் திடீர்னு ஒரு நாள் ஆடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டிருக்கும் போது ஒரு ஓநாய் ஆடுகளோட மேஞ்ச ஓநாய் பட்டாரு பாஞ்சிச்சு அப்படி ஆட்டு மேலே பாஞ்ச பின்னால அந்த நேரத்தில் அவரே சொல்றாரு அந்த ஆட்டுடையர் இன்றைக்கு நாட்டுடைய கலிப்பா மௌத்து போல காலையில் நாட்டுடைய கலிப்பா மௌத்தி அநீதமானவர்கள் மண் மீது இருக்கும் போது அநீதம் பரவ ஆரம்பிக்கும் நீதமானவர்கள் இருக்கும் போது நீதம் மண்ணில் வாழ ஆரம்பிக்கும் எப்போதும் அவர்கள் மரணிக்கின்றார்களோ அநீதங்களும் தலை தூக்கி நீதங்கள் அழிந்து போகும் இதுதான் மெய்யான வரலாறு கண்ணியமானவர்களே ஹாபிதுல் கிதாப் குரானை பாடமாக இரு மனிதன் இது நாங்க நீங்க நினைக்கிறோம் இது தாபியங்கள் சபா தாபியங்கள்கிட்ட காலம் உண்டு அங்காலயங்கள் எல்லாம் போகவான கணியமானவர்களே அந்த காலத்துல உமர் அப்துல் அசீர் அஹமுத்துல எந்த அளவுக்கு வாழ்க்கை என்றால் ஊட்டுள்ள ஒரு நாள் நோனா கிட்ட வந்து கேட்கிறார் பிள்ளை என்னது வாங்கி தின்னோனம் மாறி இருக்கு நாக்கு நாக்குக்கு வாங்கி தின்றதுக்கு மாறிவே இருக்குது கொஞ்சம் இந்த ஆஹ் கிரேப்ஸ் வாங்கி தின்றணும் காசிக்கா நீங்க தானே நாட்டில ஜனாதிபதி உங்கள்கிட்ட இல்லையா அது நம்மளுக்குரியது இல்ல நாட்டுக்குரியது நோனா பார்த்து பாத்திமா பார்த்து சொன்னாங்க அவங்க வாப்பா அரசன் அப்துல் மலிகாரிகளாம் உன்னுடைய மாலை நான் நட்டாளம் கலட்டி கொண்டு போய் முஸ்லீம்களுடைய துறை சரியில போடு அது உனக்குரியதல்ல எனக்குரியதல்ல அவ்வளவு சொத்துகளையும் வாலிகள் எல்லாரும் நாட்டுல வேலை செய்யணும் தொழில் செய்யணும் சட்டம் அவ்வளவு பேரும் கனிமர் குரானுடைய தொடர்புள்ளவர்கள் ஆக்கப்பட்டார்கள் உலமாக்கல் அவர்களுடைய வீட்டுக்குள் உலமாக்களுடைய அழுக சத்தம் கேட்கும் உலமாக்கள் சொல்லுவாங்க மைமூன் ரஹமத்துல்லா சொல்றாங்க நாங்க உமர் இப்னு அப்துல் ரசீத் அவர்களோட வீட்டுக்கு போவோம் போனால் அங்க வீட்டுக்கு நாங்க அவருக்கு மார்க்கத்தை சொல்ல போனா அவர் எங்களுக்கு மார்க்கத்தை சொல்லி எங்களை கல்போல சுத்தமாக்கி அனுப்புவார் தஸ்கியா செஞ்சு அனுப்புவார் இதை நாங்க நீங்க நினைக்கிறோம் வரலாறு தாபியங்கள்ட சபா தாபியங்கள சஹயாத் சஹாபாவுடைய சஹாபாக்களுடைய காலம் மட்டும்தான் இல்ல இல்ல கண்ணியமானவர்களே அல்லாம ஓரங்கசீப்புடைய காலம் பிடித்தான் இருந்துச்சு மன்னன் ஷாஜஹானுடைய மகன் எந்த அளவுக்கு பக்குவமான ஆலிமென்றால் நான் சுருக்கமா ஒரு ஒரு பாயிண்ட்ஸ்ல சொல்லி முடிக்கிறேன் அந்த அந்த மனுஷன் எவ்வளவு பெயினு தான் பிறந்த நாள் இருந்த ஒரு பொம்பளைய கண்ணால ஹராமா பார்த்தது இல்ல பதினேழு வயசுல ஆட்சி பீடம் கிடைக்குது கண்ணியமான அந்த காலத்துல எவ்வளவு அல்லாம ஷாஜஹான் அதாவது ஷாஜான் ஜஹாங்கீருடைய வாப்பாட பேர் மன்னன் அக்பர் அக்பருடைய வழிகேட்டுக்கு ரெண்டு காரணம் ரெண்டு கெட்ட ஆளுங்கால மன்னன் அக்பர் என்ன செஞ்சான் முழு இந்தியாவுடைய முகலாய அரசாட்சியில இந்தியாவுல கணியமான முஸ்லிம்களுடைய ஆட்சி முஸ்லிம்களுடைய இஸ்லாத்தையும் அதே மாதிரி பிராமண கொள்கையும் ஒன்று சேர்த்து வரலாறாக முழு இன்றைக்கும் முழு உலக மக்களும் வரலாறு படிக்கிறது எழுதப்பட்டிருக்கு அப்துல் ஹயல் அல் ஹுசைன் அல் லக்னி ரஹத்து அவங்க இந்த வரலாறு எழுதி இருக்கிறாங்க அப்துல் ஹசன் அலி உடைய வாப்பா சகாபத்தில் இஸ்லாமிய இஸ்லாமிய வரலாறு இந்தியாவில் எழுதி ஆயிரத்தி முன்னூத்தி சட்சம் அல்லது ஆயிரத்தி இருநூத்தி சச்சத்தில் நடந்த வரலாறு எப்படி பக்குவமான ஆளும் கண்ணியமானவர்களே தன்னுடைய கையால குரான் எழுதி ஹரத்துக்கு அனுப்பிக்கிறார் மக்காவுக்கு அனுப்பிக்கிறார் மதீனாவுக்கு அனுப்பிக்கிறார் வியாழன் வெள்ளி நோம்பு ஜும்மாவுடைய தொழுகை தான் தொழுவிப்பார் அதே நேரத்தில் தராவியை தான் தொழில்ப்பார் ஆட்சி பீடத்துக்கு வந்து குறான பாடமாக்கி இருக்கிறார் வேற வார செய்தி என்ன இந்த வரலாறுகளில் மேன் சொல்லப்படுது என்றா முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் கணியமானன் தன்னுடைய வாழ்க்கை சுத்தமாக ஆக்க நினைச்சால் அவர்களை அவர்கள் எந்த நிலையில இருந்தாலும் அவர்கள் எப்படியானவர்களாக இருந்தாலும் அவர்களை கொண்டு முழு உலகத்தையும் அல்ல நிம்மதியுள்ள ஒரு சமூகமாக வாழ வைப்பார்